இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Nellai எங்கள் எல்லை, குமரி எங்கள் தொல்லை என்பார் திமுக தலைவர் கருணாநிதி. தற்போதைய தேர்தலில் திருநெல்வேலி மாவட்ட திமுகவில் நிலவும் கோஷ்டி பூசலால் நெல்லையும் திமுகவிற்கு தொல்லையாகிவிட்டதோ என தோன்றுகிறது. கடந்த 2019 தேர்தலில் திமுக வேட்பாளர் ஞானதிரவியம் அதிமுக வேட்பாளர் PH Manoj பாண்டியனை விட 1,85,457 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். தற்போது அதிமுக, பாரதிய ஜனதா ஆகியவை தனித்தனியே போட்டியிடும் சூழலில் திமுகவிற்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளில் திருநெல்வேலியும் ஒன்று. இருப்பினும் திருநெல்வேலியை கைவிட்டதற்கு திமுகவில் நிலவும் கோஷ்டி பூசல்கள் காரணமாக கூறப்படுகிறது. திமுக மாவட்ட செயலர் ஆவுடையப்பன், தற்போதைய சிட்டிங் எம்பி ஞானதிரவியம், சபாநாயகர் appavu ஆகியோர் தங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு சீட் கேட்டனர். திமுக மாவட்ட அவைத்தலைவர் கிரகாம்பெல் பெயரும் கடைசி வரை இருந்தது. ஒரு கட்டத்தில் அவருக்கே சீட் கொடுக்க முடிவெடுத்தனர். ஆனால் மாவட்டத்தில் நிலவும் கோஷ்டி பூசலில் சிக்கி கிரகாம்பெல் தோற்றுவிடக்கூடும் என உளவுத்துறை ஆளும் கட்சி தலைமைக்கு தகவல் கொடுத்தது. அதை ஏற்று தொல்லையே வேண்டாம் என முடிவெடுத்து தொகுதியை கூட்டணி கட்சியான காங்கிரசுக்கு திமுக தலைமை தாரை வார்த்துவிட்டது.